Hi friends, welcome to Sandhya Kutty Channel. இன்னைக்கு நம்ம Sandhya kutty Channel மூலிமா மட்டன் குழம்பையே மிஞ்சுற அளவுக்கு ரொம்பவே டேஸ்டியான கிரேவி தாங்க நம்ம செய்ய போறோம். அது என்ன கிரேவின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற நண்பர்கள் எல்லாருக்குமே வந்து ஒரு பிக் பிக் thanks வந்து நான் சொல்லியிருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களா இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். நான் இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய சைஸ் வாழைப்பூவை எடுத்து அது உள்ள இருக்கிற அந்த நரம்புகளெல்லாம் எடுத்துட்டு இது போல பாதி பாதியா நான் கட் பண்ணி வச்சிருக்கேங்க. ரொம்ப வந்து பொடிசா நறுக்கல, பாதி அளவுக்கு நான் கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ நிறைய பேர் பாத்தீங்கன்னா மோர்ல வந்து ஊற வைப்பாங்க. எதுக்குன்ட்டு பாத்தீங்கன்னா கருகி போகாம அப்படியே வந்து ஃப்ரெஷ்ஷா நம்மளுக்கு வாழைப்பூ கிடைக்கணுன்றதுக்காக. இப்ப நான் இன்னைக்கு வந்து மோர் தண்ணியில வந்து நான் ஊற போடலைங்க. இதை பாத்தீங்கன்னா நான் அரிசி கழுவுன தண்ணியில தான் நான் வந்து ஊற போட்டு வச்சிருக்கேன். அரிசி கழுவுன தண்ணிலையுமே பாருங்க கருகாம அப்படியே நம்ம எடுத்து அரிஞ்ச மாதிரி அப்படியே இருக்கு பாருங்க. இப்ப இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அதுக்கு பாத்தீங்கன்னா ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து பொடிசா நறுக்கி வச்சிருக்கேன். கொஞ்சமா கருவேப்பிலை ஃபிளேவருக்காக, அது கூடவே வாசனை தரத்துக்காக ஒரு பட்டி வந்து ரெண்டா உடைச்சி வச்சிருக்கேன். 2 கிராம்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து எடுத்து வச்சிருக்கேன். 2 மீடியம் சைஸ் பழுத்த தக்காளி பழமா பார்த்து நான் இது போல கட் பண்ணி வச்சிருக்கேங்க. இப்போ எப்படி சேர்த்துன்ட்டு நம்ம பார்க்கலாம். இதுல பாத்தீங்கன்னா முக்கியமான இன்கிரீடியன்ஸே வந்து இதுதாங்க. நான் கடலை பருப்பு எடுத்து 4 விசில் விட்டு நான் எடுத்து வச்சிருக்கேன். அந்த தண்ணியோடு எடுத்து வச்சிருக்கேன். இதுதான் நம்ம சேர்த்து செய்ய போறோம். இப்போ எப்படி சேர்த்துன்ட்டு பார்க்கலாம். சட்டுன்னு இந்த கிரேவி செய்யறதுக்காக நம்ம ஒரு குக்கர் ஒன்று வச்சுக்கிட்டு ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நம்ம ஆயில் சேர்த்துக்கிட்டோம். ஆயில் நல்லா சூடாயிட்டு வரட்டும். ஆயில் வந்து சூடு பண்ணும்போது ஹை ஃப்ளேம்ல வச்சு சூடு பண்ணாதீங்க, மீடியமான ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஏன்னா நம்ம போற பொருட்கள் வந்து டக்குன்னு வந்து கருகி போயிடும். ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம ஒரு பட்டியை வந்து ரெண்டா உடைச்சி வச்சிருக்கோம், சேர்த்துக்கலாம். 2 கிராம்பு. இப்போ இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயமும் இஞ்சி பூண்டு பேஸ்ட், கருவேப்பிலை இது மூணுமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாங்க. நீங்க கடலை பருப்பு எடுத்துக்கலாம், அப்படிலாம் துவரம் பருப்பு கூட எடுத்துக்கலாங்க. கடலை பருப்பு எடுத்து செய்யும் போது ரொம்ப டேஸ்டியா இருக்கும். இப்போ ஒரு பெரிய சைஸ் பூக்குன்னு பாத்தீங்கன்னா நான் 100 கிராம் அளவுக்கு நான் கடலை பருப்பு எடுத்திருக்கேன். இது பாதி கப் அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். அது கரெக்டா இருக்கும். அதிகமான பருப்பு இருந்தாலுமே சாப்பிட்றதுக்கு டேஸ்டியா இருக்காதுங்க.
இந்த வெங்காயம் முழுமையா வதங்கி வரட்டும். பாருங்க, இப்ப நம்ம சேர்த்திருக்க வெங்காயமும் இஞ்சி பூண்டு பேஸ்டும் ஒரு 70% வந்து நல்லாவே வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம கட் பண்ணி வச்சிருக்க தக்காளி பழம் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த தக்காளி பழமும் முழுமையா நல்லா வதங்கி வரணுங்க. இப்ப இது நல்லா வதங்கி வரத்துக்காகவும் மொத்தமாவும் சேர்த்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து உப்பு சேர்த்துக்கிறேங்க. நான் மொத்தமாவே டோட்டலா சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள். இது கூடவே எந்த அளவுக்கு வந்து மிளகாய் தூள் எடுத்தீங்களோ அதே அளவுக்கு தனியா தூள் வந்து எடுத்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள். இது கூடவே கரம் மசாலா வந்து சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்து ஒரு 2 மினிட்ஸ்க்கு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். அந்த பச்சை வடை போற வரைக்கும் மீடியமான ஃபிளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து கீழே கருகாம அந்த பச்சை வடை எல்லாம் போயிட்டு நமக்கு டேஸ்டியான ஒரு கிரேவி வந்து கிடைக்கும். பாருங்க, இப்ப நம்ம தக்காளி பழம் வந்து நல்லா பழுத்த பழமா பார்த்து சேர்த்ததுனால டக்குன்னு வந்து நல்லா மசிஞ்சு வந்துடுச்சு. நம்ம உப்பு மிளகாய் தூள் எல்லாம் வந்து சேர்த்து இருக்கிற பொருட்கள் எல்லாமே நல்லாவும் பச்சை வாடை இல்லாம நல்லா வதக்கி விட்டுக்கிட்டோம். இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஊற போட்டு வச்சிருக்க வாழைப்பூவை தண்ணிகள் இல்லாம வடிகட்டிட்டு இதோட நம்ம சேர்த்துக்கலாம். எதுக்காக நம்ம அரிசி தண்ணியில சேர்க்கிறோம்னு பாத்தீங்கன்னா அதுல ஒரு வகையான துவர்ப்பு தன்மை வருங்க. அதனால தான் நம்ம அரிசி தண்ணியில சேர்க்கும் போது அந்த துவர்ப்பு இல்லாம நமக்கு இந்த வாழைப்பூ குழம்பு வந்து கிடைக்குங்க. பாருங்க, முழுமையா நான் வந்து வாழைப்பூ வந்து சேர்த்துக்கிட்டேன். இது ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். அந்த உப்பு காரம் எல்லாமே வந்து இந்த பூல நல்லா வந்து அப்சர்வ் ஆகணும். அதனால தான் வந்து ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் வதக்கி விட்டுக்குங்க. இப்ப ஓபன் பண்ணி பார்க்கலாம். இப்ப நல்லா வந்து ஒரு முறை கிளறி கொடுத்துக்கிட்டு நம்ம வேக வச்சு வச்சிருக்க கடலை பருப்பை வந்து இதோட நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க.
நான் ஏற்கனவே வேக வச்சு வச்சிருக்கேன். பாருங்க, இந்த அளவுக்கு ஒரு 70% வந்து வேக வச்சு வச்சிருக்கேன். இப்ப நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்போட திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க தண்ணி வந்து சேர்த்துக்குங்க. நீங்க திக்கா வேணும்னு நினைச்சீங்களா இந்த அளவுக்கு விட்டுருங்க. இல்ல வந்து கொஞ்சம் தண்ணியான கன்சிஸ்டன்சிக்கு வேணும்னு நினைச்சீங்களா இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்க, நான் வந்து இன்னும் வந்து அரை டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி வந்து சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இப்ப குக்கர் மூடி போட்டு 2 விசில் வர வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். டக்குன்னு வந்து பூ வெந்து வந்துருங்க. இருந்தாலும் நம்ம கடலை பருப்பு ஒரு 70% வந்து வேக வச்சு வச்சிருக்கிறதுனால அந்த கிரேவியோட அது வந்து அப்சர்வ் ஆகணும். அதனால தான் நம்ம இது போல ஈஸியான முறையில குக்கர்ல வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 2 விசில் வரட்டும், வந்த பின்னாடி நம்ம பார்க்கலாம். பாருங்க, 2 விசில் விட்டு எடுத்துக்கிட்டோம். ஸ்டீம் போயாச்சு. ரொம்பவே சூப்பரான கறி குழம்பு சுவையை மிஞ்சக்கூடிய வகையில நம்ம வாழைப்பூ குழம்பு வந்து நம்ம செய்து முடிச்சிட்டுங்க. இப்ப ஃபைனலா கொஞ்சமா கொத்தமல்லி இலையை போட்டு சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்பவே மணக்க மணக்க வாழைப்பூ கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்க சாதம், சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே எடுத்துக்கலாங்க. ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். ரொம்பவே டேஸ்டியான இந்த வாழைப்பூ கிரேவி வந்து நம்ம பிளேட்டுக்கு மாத்திக்கலாம்.
ரொம்பவே டேஸ்டியான இந்த வாழைப்பூ கிரேவி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சந்திக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends. Bye. இந்த வாழைப்பூ கிரேவி வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்திக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நான் ஏற்கனவே வந்து வாழைக்காய் பொடி மாஸ் வந்து நான் எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நான் போட்டிருக்கேன். வாழைப்பூ பொடி மாசும் வந்து எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நான் போட்டிருக்கேங்க. பிளேலிஸ்ட்ல போயிட்டு செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குட்டி சேனலை வந்து ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends. Bye.